அவன் அநியாயம் தாங்க முடியலையா? அந்த கொரியர்காரன் 3 கிலோ வாங்குறான் காசு. புல்லு அங்கனே எடைய போட்டு அங்கனே புல்லு போயிடும். போடா விளங்காத கூதி மெலைய மூஞ்சிய பாரு. ஆண்டனி வந்துட்டான் விளக்கமாறு கொண்ட ஆள் முகரையும் பாரு. அங்கே கொரியர் ஆஃபீஸில் எவ்வளோ என்ன நம்ம எவ்வளோ கேட்டோம்? கொரியர் ஆஃபீஸில் இவ்வளோ பில்லு வருது. எங்கடி கொரியர் பையன்? அதெல்லாம் ஒரு பையில் போட்டு போட்டு வைக்கணும். இன்றைக்கி கொரியருக்கு செக் பண்ண போனேன். ஒரு கொரியரு பேரனுக்கு போகலை. இந்தா நாங்கள் எவ்வளவு பூழலில் போடுறோம், எவ்வளவு போடுது, எவ்வளவு வருதுண்டு அங்கே காட்டும், கொரியரில் காட்டும். ஆ பொச்சை மூடிக்குப்பா.